ஜெர்மனி கடவுச்சீட்டு புதுப்பிப்பவர்களுக்கு வெளியான தகவல், விரக்தியில் மக்கள். ஜெர்மனியில் கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு வழக்கத்தை விட அதிக தாமதம் ஏற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா செல்லும் திட்டத்தில் இருப்போர் விரக்தியடைந்துள்ளனர். வழக்கமாக கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு இரண்டு வாரங்கள் ஆகும். இந்த நிலையில் தற்போது இரண்டு மாதங்களாவதாக ஜெர்மன் அலுவலர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இப்படி கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு தாமதம் ஏற்படுவதற்கு காரணம் தேசிய அச்சடிப்பு சேவைதான் என்று கடவுச்சீட்டு அலுவலக மூத்த அதிகாரியான ஹெல்மட் டெடி என்பவர் தெரிவித்துள்ளார். அவர்களுடைய தவறுக்கு தங்கள் அலுவலக ஊழியர்கள் மக்களுடைய கோபத்தை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடவுச்சீட்டு புதுப்பித்தலுக்கு விண்ணப்பித்த பலர் விடுமுறையை தவறவிட்டுவிடக் கூடாது என்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். அதற்கமைய அவர்கள் எக்ஸ்பிரஸ் டெலிவரியையாவது பெறலாம் என எண்ணி இரண்டாவது முறை கூடுதல் கட்டணம் செலுத்தியுள்ளனர். அவர்கள் சுமார் நூற்று எழுபது யூரோக்கள் கட்டணம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ள டெடி, அப்படி இரண்டு முறை கட்டணம் செலுத்தியுள்ளோரின் பணத்தை திருப்பிக் கொடுக்குமாறு தான் உள்துறை அமைச்சகத்தை கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.